அற்புதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா 7:15. அற்புதமான அதிசயத்தை காண காத்து கொண்டிருக்கிறீர்களா? நம்முடைய தேவன் அற்புதங்களை நடப்பிக்கிற தேவன். இயற்கைக்கு அப்பால்பட்ட காரியங்களை நமக்காக செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுகிற தேவன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். உண்மைதான். எவ்வளவோ நாட்களாக காத்து கொண்டிருக்கிறேனே என்று கலங்கி காணப்படுகிறீர்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று நான் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். அன்பின் பரம தகப்பனே, உம்முடைய வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அதிசயங்களை காண காத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் காத்து கொண்டிருக்கிற அந்த அதிசயம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற எல்லா தடைகளையும் நீர் நீக்கி போடுவீராக. நிச்சயமாக நாங்கள் அதிசயங்களை காண, இன்றே காண எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.